வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழங்கியுள்ள தீர்ப்பின்படி இரண்டாயிரமாம் ஆண்டிற்கு பிறகு நீர்நிலைகளில் வழங்கப்பட்ட பட்டாக்களை ரத்து செய்ய வேண்டும் என்ற தீர்ப்பை வரவேற்கிறது அகில இந்திய மக்கள் சேவை இயக்க விவசாய பிரிவு மாநில தலைவர் தங்க சண்முக சுந்தரம். இனி விரிவான செய்திகள். அண்மை காலமாக சென்னை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் மழைப்பொழிவு குறைவாகி வருகிறது. வடகிழக்கு பருவமழை தென்மேற்கு பருவமழையும் போதிய அளவில் பெய்யவில்லை. இதனால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து கொண்டே போகிறது. இதற்கெல்லாம் மூல காரணம் மழைநீரை சேமிக்க முன்னோர்களாலும் மன்னர்கள் காலத்திலும் உருவாக்கப்பட்ட ஏரி குளங்களை அழித்ததும் ஏரி குளங்களை பராமரிக்க தவறியதுமே காரணம். சமீப காலமாக நீர்நிலை ஆர்வலர்கள் பலரும் எதிர்கால தலைமுறையினரை காக்க நீர்நிலைகளை பாதுகாப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். சிலர் தன் உயிரையும் இழந்திருக்கிறார்கள். இது குறித்து நீதிமன்றமே தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்த நிகழ்வும் நடந்தது. இந்நிலையில் நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்து வருவது குறித்து நீதிமன்றங்கள் தொடர்ந்து கவலை தெரிவித்து வந்தது. சில நேரங்களில் நீர்நிலைகளில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றிட அரசியல் கட்சிகள் தங்களது இயக்கத்தினரிடம் கூறி ஆக்கிரமிப்புகளை அகற்றிட உதவிட வேண்டும் என வேண்டுகோளும் வைத்தது. ஆனால் நீர்நிலைகளில் தொடர்ந்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற அரசு மெத்தன போக்கை கடைபிடித்தது. இந்நிலையில் நீதிமன்றம் ஒரு சிறப்பான வழிகாட்டுதலுடன் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியுள்ளது. அதாவது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழங்கியுள்ள தீர்ப்பின்படி இரண்டாயிரமாம் ஆண்டிற்கு பிறகு நீர்நிலைகளில் வழங்கிய பட்டாவை ரத்து செய்ய வேண்டும் எனவும் மீண்டும் பழையபடி நீர்நிலைகளை உருவாக்கிடவும் நடவடிக்கைகள் எடுப்பதோடு ஆறு மாத காலத்திற்குள் தமிழகத்தில் உள்ள நீர்நிலைகளின் முழு தகவல்களோடு எவ்வளவு ஏக்கர் பரப்பளவில் உள்ளது என்றும் அதன் வரைபடத்தோடு அனைத்து ஆவணங்களுடன் தனியாக இணையதளம் உருவாக்கி அதில் பதிவேற்றம் செய்ய செய்து முடிக்க வேண்டும் என தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பின் மூலம் நீர்நிலைகள் முழுவதுமாக மீட்கப்படும் போது மக்கள் நீரினால் வரும் வெள்ள அபாயங்களிலிருந்தும் கோடை காலங்களில் காலி குடங்களுடன் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபடுவது தவிர்க்கப்படும் சூழல் உருவாகும். கோடை காலங்களில் கால்நடைகள் உள்ளிட்ட பிற உயிரினங்களுக்கும் தண்ணீர் கிடைக்கும் சூழல் உருவாகும் என நம்பிக்கை தெரிவித்து இந்த தீர்ப்பை முறையாக அமல்படுத்திட பல நன்மைகள் கிடைக்கும் என அனைத்து விவசாயிகள் சார்பில் அகில இந்திய மக்கள் சேவை இயக்க விவசாய பிரிவு மாநில தலைவர் தங்க சண்முக சுந்தரம் வரவேற்று அறிக்கை வெளியிட்டுள்ளார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.